அமீரகவாசிகள் கடந்த ஒரு சில தினங்களாக இணைய சேவையில ப்ராப்ளமை ஃபேஸ் பண்ணிட்டு வராங்க. செங்கடலுக்கு அடியில் செல்லும் கேபிள்கள் சேதமடைஞ்சதுனால தான் ஐக்கிய அரபு அமீரகத்துல இந்த ப்ராப்ளம் ஏற்பட்டிருக்கிறதா சொல்றாங்க. இந்நிலையில் இதற்கான பழுது பார்ப்பு முடிவடைய வாரங்கள் ஆகலாம், இல்ல மாதங்கள் கூட ஆகலாம் அப்படின்னு சொல்றாங்க. இது குறித்து என்ன சொல்றாங்கன்னா, உலகளவில் ஒரு சில நிறுவனங்களுக்கு தான் இதை சரி செய்யும் திறன் இருக்காம். அது மட்டும் இல்லாம கேபிள்கள்லாம் கடலுக்கு அடியில் ஆழமாக புதைக்கப்பட்டிருக்கும். இதை சரியான சேதத்தை கண்டுபிடித்து சரி செய்ய மிகவும் திறமையான ஃபைபர் டைவர்ஸ் தான் தேவை. இது விரைவாக செய்ய முடியாத ஒரு சிக்கலான செயல். காத்திருப்பு நீண்டதா இருந்தாலுமே சேதமடைந்த பகுதிகளை புதிய கேபிள்களால் மாற்றுவது அதோட நீண்ட ஆயுளை உறுதிப்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. இது போன்ற சம்பவங்கள் ஒவ்வொரு 5 முதல் 10 வருஷத்துக்கு ஒரு முறை நடக்குது. இது மாதிரியான ப்ராப்ளம குடியிருப்பாளர்கள் ஆவுனா ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. கேபிள் துண்டிக்கப்பட்டதற்கான காரணம் விசாரணையில இருக்கு. ஆனா இதுக்கு பல காரணங்களை சொல்லலாம் அப்படின்னு சொல்றாங்க. கடந்த காலங்கள்ல நங்கூரம் போடும் கப்பல்கள் தற்செயலா சேதப்படுத்தியிருக்கு கேபிள் எல்லாத்தையும். இயற்கை பேரழிவுகளும் ஒரு பங்கா இருக்கலாம். சில நேரங்கள்ல ரஷ்யா உக்ரைன் மோதலின் போது நார்வே அருகே காணப்பட்ட இடையூறுகள் போன்ற தீங்கிழைக்கும் சம்பவங்களால கூட நடந்திருக்கலாம். இந்த கேபிள்கள் பல நாடுகளால் பகிர்ந்து கொள்ளப்படும் முக்கியமான உள்கட்டமைப்புகள். இந்த சிக்கலான கடலுக்கடியில் பழுதுபார்க்கும் செயல்பாடு முடியும் வரை இப்போதைக்கு ஐக்கிய அரபு அமீரகத்துல இருக்கக்கூடிய எல்லாருமே மெதுவான இணைய வேகத்திற்கு தயாரா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.